யாளி உலகையே மிரண்டு போக வைத்த தமிழனின் புராதன கால விலங்கு. இன்று வரை எந்த ஆய்வாளர்களாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மம். நம்மள எத்தனை பேருக்கு யாளி அப்படின்னா என்னன்னு தெரியும்? யாளிகள் தென்னிந்தியாவில் உள்ள கோவில் சிற்பங்கள்ல மட்டுமே காண கிடைக்கும் ஒரு விசித்திரமான மிருகம். கோயில் கோபுரங்கள், மண்டப தூண்களில் மட்டுமே காணப்படும் ஒரு கற்பனை சிலை என்பதுதான் பலரது எண்ணமா இருந்தது. அதன் தோற்றம் சிங்க முகமும் அதனுடன் யானையின் துதிக்கையும் சேர்ந்தாற் போல காட்சி தருவதை போன்று பல கோவில்கள்ல யாளி சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. சிங்கத்தின் தலை கொண்டத சிம்ம யாளி என்றும், ஆட்டுத்தலை கொண்டத மகர யாளி என்றும், யானை முகத்த யானை யாளி என்றும் அழைக்கிறாங்க. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இதே பூமியில கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி ராட்சத உடல் அமைப்புடன் டைனோசர் அப்படின்ற மிருகங்கள் வாழ்ந்தது அப்படின்னு கூறிய போது முதல்ல நம்ப மறுத்த உலகம் பின்னர் அது குறித்த ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடத்தி அவற்றுடைய எலும்புகள், முட்டைகள், உருவ அமைப்பு போன்றவற்றை ஆதாரத்துடன் வெளியிட்ட பின்புதான் நம்ப தொடங்கினாங்க. பின்னர் இது குறித்த திரைப்படங்களை இயக்கியதும் இந்த மிருகங்கள் குறித்த தகவல் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை சென்றடைந்தது. அப்படின்னா பல ஆயிரம் ஆண்டுகள் வரலாற்று பின்னணி கொண்ட இந்திய துணைக்கண்டத்தின் தென்பகுதியில இப்படி ஒரு பிரம்மாண்ட விலங்கின் பதிவுகள் ஏராளமா பரவி கிடப்பதை பார்க்க முடியுது. சில கோவில்களை இந்த மிருகத்தை குதிரையை போன்று கடிவாளமிட்டு அடக்கி அதன் மீது வீரர்கள் கையில் வாளுடன் அமர்ந்திருக்கிறாங்க. அப்படின்னா இதெல்லாம் போருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குமா? இவற்றையெல்லாம் விட்டு ஒரு படி மேலே சென்று பார்த்தோம்னா இந்த யாளிகளுக்கென்று தமிழர்கள் தனியாகவே ஒரு வரிசைய கோவில் கோபுரத்துல ஒதுக்கி இருக்காங்க. அதை யாளி வரிசை அப்படின்னு அழைக்கிறோம். ராஜராஜன் கட்டிய பிரம்மாண்டமான தஞ்சை பெரிய கோயிலில் கூட இந்த யாளிக்கென்று ஒரு முழு தனி வரிசையே ஒதுக்கப்பட்டிருக்கு. உருட்டும் கண்களோடும் கோர பற்களோடும் ஒரு விலங்கின் முகத்தை கோபுரத்தின் 4 திசையிலும் பார்க்க முடியுது. மேலும் தஞ்சை பெரிய கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போன்ற தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்ட ஆயிரக்கணக்கான பழமையான கோவில்களை எல்லாம் 2 கால்களில் நிற்கும் முழு உயர முப்பரிமாண யாளியின் சிலையும் அந்த யாளி சிலையின் முழங்காலுக்கு கீழே யானை நிற்கும் சிலையும் வடித்திருக்கிறாங்க.
இப்படிப்பட்ட யாளி சிலை தென்னிந்தியாவில் உள்ள ஆயிரக்கணக்கான கோவில்கள்ல லட்சத்திற்கும் மேல் சிலைகள் இருக்கு. உலகில் எந்த விலங்குகளுக்கும் இந்த எண்ணிக்கையில முழு உருவ முப்பரிமாண சிலைகள் கிடையாது என்பதுதான் உலகம் அறிய தவறிய ஒரு உண்மை. குறிப்பா சொல்லணும்னா தமிழர்கள் அறிய தவறிய ஒரு உண்மை. நம்ம பலருமே கோவில்களுக்கு போயிருந்தாலும் இந்த யாளி சிலைகளை முழு மனதோடு இதுவரை கவனித்திருக்க மாட்டோம். அதுதான் யாளி என்ற அதிசய விலங்குக்கு இன்று வரை நடந்து கொண்டிருக்கும் ஒரு அவல நிலை. யாளிக்கு எத்தனை கோவில்கள்ல எத்தனை விதமான சிலைகள் இருக்கு? யாளியில் எத்தனை வகைகள் இருக்கு? பண்டைய காலத்தில் வாழ்ந்த சிற்பக்கலை நிபுணர்கள் காணாத ஒரு உருவத்தை சிலையா வடித்திருப்பார்களா? யாளி உருவம் எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுது? நமது சிறிய கோவில்களிலும் யாளியின் உருவம் இருக்கிறத நமக்கு தெரியுமா? யாளியை பற்றி புராணங்கள் என்ன சொல்லுது? யாளி என்ற உயிரினம் கற்பனையா, இல்ல அறிவியல் பூர்வமா அது ஒரு உயிரினமா? ஒருவேளை யாளி லெமூரிய நாகரிகத்தின் உண்மையான ஒரு மிருகமா இருக்குமோ? வாழாத ஒரு உயிரினத்தை ஆயிரக்கணக்கில் சிற்பங்களாக வடிக்க காரணம் தான் என்னவா இருக்கும்? குடிக்கு அடிமையாகி கிடக்கும் தமிழ் சமூகத்துல இத குறித்து யாராவது ஆராய்ச்சி செய்ய போறாங்களா? இதற்குள் இருக்கும் இத்தனை கேள்விக்கும் விடை தேடுறதுக்கு மக்களுக்கு முதல்ல எங்க நேரம் இருக்கு? பதவிக்கு அடித்து கொண்டிருக்கும் தமிழக அரசியலில் இதுக்கான ஆராய்ச்சிகளுக்கு நிதி ஒதுக்கப்படுமா? இல்ல கடைசி வர அவிழ்க்க முடியாத மர்ம முடிச்சாகவே பெர்முடாஸ் முக்கோணம் போல இவையும் போயிடுமோ? இது போன்ற கேள்விகள் எல்லாத்துக்கும் ஒருத்தர்கிட்ட கூட பதில் கிடையாது. யாளிகள் ஒருவேளை கற்பனை விலங்காகவே இருந்தாலும் கூட சீனர்களின் புராதன விலங்கு டிராகன் போல, எகிப்தியரின் புராதன பறவை ஃபீனிக்ஸ் போல, தமிழரின் புராதன விலங்கு யாளி. அவை கண்டிப்பாக போற்றப்பட வேண்டும். மேலும் நம் அருகில் இருந்துமே நாம் இந்த யாளிகளை கண்டு கொள்ளாம தான் இருக்கோம். ஆனா இங்க வரும் வெளிநாட்டினரோ இதனுடைய உருவ அமைப்பையும் அது வடிவமைக்கப்பட்டிருக்கும் தோற்றத்தையும் கண்டு மிரண்டு தான் போறாங்க. ஆராய்ச்சி செய்யல அப்படின்னாலும் கூட கோவிலுக்கு செல்லும் யாளியின் சிற்பங்களையாவது எல்லாரும் பார்த்து ரசிக்கலாம். தமிழனின் பெருமைய கண்டிப்பா நம்ம தான் போற்றணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் Cindralla. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.